நண்பர்களுக்கு வணக்கம். T N N H I S application மூலமாக லாகின் செய்து new health insurance e card download செய்வது எப்படி என்பது குறித்தும் இந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய இதர தகவல்களை சார்ந்தும் இந்த காணொலியில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இ கார்டு டவுன்லோட் செய்வதற்கு வெப்சைட் அட்ரஸும் இருக்குது. H T T P S colon slash T N N H I S dot com. இந்த வெப்சைட்டை நாம் இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல. நாம் வந்து ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மூலமாக எப்படி வந்து லாகின் பண்ணி இ கார்டு டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்ம ப்ளே ஸ்டோரில் தமிழ்நாடு என்ஹெச்ஐஎஸ்னு இருக்கக்கூடிய இந்த ஐக்கானோட இருக்கிற அப்ளிகேஷனை வந்து நம்ம மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணினதுக்கப்புறம் லெஃப்ட் டாப் கார்னரில் பாருங்கள், த்ரீ ஹரிசாண்டல் லைன் இருக்குது. அந்த இடத்த நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். இதில் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். யூசர் நேம் வந்து ஏற்கனவே உங்களுடைய அந்த நியூ ஹெல்த் இன்சூரன்ஸோட ஐடி கார்டு நம்பர் தான் யூசர் நேம். அதில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ லெட்டர் வந்து டிஸ்ட்ரிக்டை மென்ஷன் பண்ணும், அடுத்து ஒரு டூ டிஜிட், அடுத்து ஒரு ஃபைவ் டிஜிட், அடுத்து என்ஹெச்ஐஎஸ் டுவெண்ட்டி ஒன்றுன்னு இருக்கும். அதை மட்டும் நம்ம வந்து இங்கே டைப் பண்ண மாட்டோம். என்ஹெச்ஐஎஸ் டுவெண்ட்டி ஒன்னுங்கிறத தவிர்த்து மீதி எல்லா நம்பருமே நம்ம இங்கே வந்து டைப் பண்ணணும். சாம்பிள் யூசர் நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதே மாதிரி யூசர் நேம்ங்கிற இடத்துல நம்ம வந்து நம்பர் டைப் பண்ணிவிட்டு அடுத்து பாஸ்வேர்டுங்கிற இடத்துல டேட்டு மந்த்து இயர் ஃபார்மேட்டில் நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணணும். லாகின்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஒருவேளை வந்து பென்ஷன் ஹோல்டராக இருந்தால் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கோட யூசர் நேம் என்னென்னா அவங்களுடைய pension payment order P P O number தான் வந்து அவங்களுக்கு யூசர் நேம். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த new health insurance I D number தெரியல அப்படின்னா கெட் your employee ID அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு சில டேட்டாஸ் கேட்கும். அதில் தேவையான தகவல்களை இன்புட் பண்ணி நீங்கள் உங்களுடைய new health insurance I D card நம்பரை தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் zero double four four zero double one five zero double eight அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி லாகின் பண்ணதும் மெயின் இன்டர்ஃபேஸில் இந்த ஆப்ஷன்லாம் இருக்கு இல்லைங்களா? இதில் இ கார்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோடிங் அப்படின்னு உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும் உங்கள் மொபைலில். அந்த இ கார்டு இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஃபோட்டோலாம் எதுவும் டிஸ்பிளே ஆகாது. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். ப்ளே ஸ்டோர் போயிட்டோம். ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாரில் தமிழ்நாடு என்ஹெச்ஐஎஸ் அல்லது டிஎன் என்ஹெச்ஐஎஸ்ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுறோம். இந்த ஐக்கானோட இருக்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா லெஃப்ட் டாப் கார்னரில் இந்த மாதிரி த்ரீ ஹரிசாண்டல் லைன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணது இந்த மாதிரி லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குங்க இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே சொன்ன ப்ரொசீஜர் படி யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் மெயின் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஆப்ஷனோட காமிக்கும் உங்களுக்கு. மேலே உங்களுடைய நேம், எம்ப்ளாயி ஐடி, நான் அந்த என்ஹெச்ஐஎஸ் ஐடி கார்டு நம்பர் வந்துடும். Home, policy, track claim, how to enrol, hospital, government order, G O number, e card இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கும். இதில் இ கார்டு அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இ கார்டு அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணினதும் இந்த மாதிரி டவுன்லோடிங் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக உங்கள் மொபைலில் இ கார்டு வந்து டவுன்லோட் ஆக போகுது. அந்த N H I S E card பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோலாம் டிஸ்பிளே ஆகாது, உங்கள் நேம் இருக்கும், எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸுங்கிற டீட்டெயில் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷனில் லாகின் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ஆப்ஷன்லாம் இதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாலிசி இருக்குது, ட்ராக் கிளைமுங்கிற ஆப்ஷன் இருக்குது, how to என்ரோலுங்கிற ஆப்ஷன் இருக்குது. ட்ராக் கிளைமுங்கிற ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து நோ கிளைம்ஸ் ஃபவுண்டு, வேறு எதுவும் இது வரைக்கும் கிளைம் ஆகலை அப்படின்னு சொல்லி காமிக்குது. அதே போல் இதர ஆப்ஷன்ஸ் இருக்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி நீங்கள் அதில் இருக்கிற டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக how to enrol அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயீஸுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன, பென்ஷனருக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் டீட்டெயில் இருக்கும். ஹாஸ்பிட்டலுங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இந்த N H I S வந்து கவர் பண்ணுது அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கான மேப் டீட்டெயில், அந்த ஹாஸ்பிட்டலுக்கான ஃபோன் நம்பர், கம்ப்ளீட் அட்ரஸோடு கொடுத்துருக்குறாங்க. இது ரொம் ரொம்பவே வந்து இது வந்து எம்ப்ளாயீஸுக்கும் பென்ஷனர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லான விவரங்களாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க பார்க்க மோர் ஹாஸ்பிட்டல்ஸோட டீட்டெயில் வந்து வியூ ஆகும். ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கவர்மெண்ட் ஆர்டர், ஜிஓ நம்பர், எல்லா ஜிஓவும், அதாவது இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக இருக்கிற அனைத்து ஜிஓவும் எம்ப்ளாயீஸுக்கு தனியாக, பென்ஷனர் ஸ்கீமுக்கு தனியாக இருக்கிற எல்லா ஜிஓவும் இதிலே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஜிஓவாக கிளிக் பண்ணி அது சார்ந்த தகவல்களை நீங்கள் வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு லாக் அவுட் ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.